அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நானும் என் சகோதரரும் யமன் நாட்டிலே இருந்து வந்து சில காலம் மதீனாவிலே தங்கினோம். அப்போது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களின் தாயாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அடிக்கடி செல்வதைக் கண்டு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டாரில் ஒருவர் என்றோ நாங்கள் கருதினோம். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹுதைல் என்ற கோத்திரத்தை சார்ந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு வெளியிலே இருந்த அக்கோத்திரத்தை சார்ந்த மிகவும் சிறிய குக்கிராமத்தில் பிறந்தார்கள். இவர்களுடைய தந்தை பெயர் மசூத் என்றும், சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் தாயோடு மக்காவில் குடியேறினார்கள். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்த சஹாபிகளில் நபித்தோழர்களில் ஒருவர். இஸ்லாத்தில் இணைந்தவர்களிலே இவர்கள் ஆறாவது நபராக இருக்கக்கூடும் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு இணைவதற்கு ஒரு காரணமான ஒரு நிகழ்வு நடந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு ஊரின் ஓரமாக நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பசி எடுத்து உச்சி நேரமாக இருந்த அந்த வேளையிலே இந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் ஆடு மேய்ப்பதை பார்க்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சிறுவரை அணுகி, பால் கறப்பதற்கு இந்த ஆட்டை கொடுப்பாயா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த சிறுவர், ஆடுகள் என்னுடையதல்ல, நீங்கள் பால் கறக்கும் அளவிற்கு ஆடுகள் இவை அல்ல. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அது மலட்டு ஆடா, இல்லையா என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம். நீ பால் கறக்க முடியாத ஒரு ஆட்டை கொடு, நாங்கள் பால் கறந்து கொள்கிறோம். உன்னிடம் எந்த கேள்வியும் வராது, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த இருவரையும் ஆச்சரியத்தோடு பார்த்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் ஒரு ஆட்டை கொடுத்துவிட்டு பக்கத்தில் இருந்து பார்க்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தவர்களாக அந்த ஆட்டிலே இருந்து பால் கறந்தார்கள். தானும் குடித்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கொடுத்தார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்களுக்கும் கொடுத்தார்கள். இந்த நிகழ்வை கண்டு ஆச்சரியமுற்று போன அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் தன்னை இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வரிகள், அதாவது வஹி வரத் துவங்கிய நாட்களிலே அவர்கள் மக்களிடம் அதை ஓதுகிற போது அந்த ஓதுதல்களை ஓலைகளிலும் எலும்புகளிலும் மட்டைகளிலும் பதிவு செய்து எழுதுகின்ற பாக்கியத்தை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இவர்கள் தன்னுடைய கரம்பட எழுதிய குர்ஆன் தொகுப்பு மட்டும் தனியாக நீண்ட நாட்கள் வரை பாதுகாப்பாக இருந்தது. அதற்கு சஹீபத்து இப்னு அப்பாஸ் என்று பெயர் கூட வைக்கப்பட்டிருந்தது. இந்த அளவிற்கு மேம்பட்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஓதுவதிலே மிகச் சிறந்தவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறினார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அபூ ஹுதைஃபாவினுடைய முன்னாள் அடிமையான சாலிம், உபை இப்னு கஅபு, முஆத் இப்னு ஜபல் ஆகிய நால்வரிடமிருந்து குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் என்று இவர்களுடைய பெயரை முன்மொழிந்த செய்திகள் சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றின் மூலமாக படிப்பினை பெறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.